Hello friends, all my dear sisters, wish you happy new year. Welcome to two thousand twenty six. Today my message forward to you. Never give up and keep trying and keep up trying, because it's not necessary to in life, but you must not lose. அதாவது நான் எப்பயும் சொல்கிற ஒரு விஷயந்தான். இன்றைக்கி ஆங்கில புத்தாண்டுங்கிறதுனால உங்களுக்கு ஆங்கிலத்தில் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்து கொண்டே இருங்கள். வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணுங்கிறது அவசியம் கிடையாது, ஆனால் வாழ்க்கையில் தோற்றுடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். இப்போ புது வருஷம் பிறந்தால் நம்மளோட வாழ்க்கை மாற்றம் அடையுங்கிறது முட்டாள்தனம். கடினமான உழைப்பும் விடாமுயற்சியும் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை தரத்தை மாற்றும். அது எந்த நாளாக இருந்தாலும் சரி. கடந்த வருஷத்தில் உங்களுக்கு எவ்வளோ கசப்பான அனுபவங்கள், நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்கள் எல்லாம் வந்திருக்கலாம். அதெல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு இன்றைக்கி நீங்கள் எடுக்க போகிற அந்த முயற்சி சிறப்பான ஒரு முயற்சியாக இருக்கணும், சிறப்பான சிந்தனையாக இருக்கணும், சிறப்பான செயல்பாடாக இருக்கணும், கடினமான உழைப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பான உங்களோட வாழ்க்கை ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் உதாரணம் இருக்குங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை மட்டுமே பார்த்துட்டு பார்த்துட்டு சோர்ந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி சோர்வடையாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த ஒரு புது வருஷம் பிறக்கும் போது ஏதோ ஒரு முயற்சியை நம்ம எடுக்கிறதுக்கு அந்த நாள் ரொம்ப உறுதுணையாக இருக்குங்கிறதுனால.